Praise the Lord. இந்த மாதத்து வாக்குத்தத்தம் அபிரகாமுடைய ஆசீர்வாதங்கள் இயேசு கிறிஸ்து வழியாக நமக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 14வது வசனத்தில் நமக்கு கொடுக்கிறார். இந்த அபிரகாமுடைய ஆசீர்வாதம் என்னென்ன? வெல்த்து, அவர் மிக சிறந்த செல்வந்தராக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் பிள்ளை செல்வம், மன அமைதி, நிறைவான ஆசீர்வாதம், வழி வழி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் என்ன பண்ணணும், எதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம் வாங்க. முதலாவது காரியம் ஆண்டவர் நமக்கு வலியுறுத்துறது என்னன்னா, ரோமியர் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழச் செய்திருந்தவரின் ஆவி உங்களுள் குடிக்கொண்டிருந்தால் நீங்க ஆவிக்குரிய இயல்புகளை கொண்டிருப்பீங்க, சாவுக்குரியவை உங்களிடம் செயல்படாது அப்படின்னு சொல்லிட்டு ரோமியர் 8ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல சொல்றாரு. அப்போ அந்த ஆவிக்குரிய இயல்புகளை நம்ம கொண்டிருக்கணும், ஊனியல்புகளை நம்ம என்ன செஞ்சிடணும், அடியோடு களைந்து விட வேண்டும் என்று சொல்லி ரோமியர் 8ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை சொல்றாரு பாருங்க. ஊனியல்பின் மனநிலை கொண்டிருக்கிறவங்க சாவுக்குரியவங்க, ஆவிக்குரிய மனநிலையை கொண்டிருக்கிறவங்க வாழ்வும் அமைதியும் பெறுவாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்க்கிற ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ள இருக்கிறது என்னது? வாழ்வு இல்லை, அதாவது லைஃப் இல்லை, இறந்து போன ஒரு மனநிலை, சோர்வான ஒரு மனநிலை, அமைதியற்ற ஒரு மனநிலை. இந்த மனநிலையெல்லாம் மாற வேண்டும் என்றால் அவங்க அந்த ஊன் இயல்பை களைய வேண்டும். அந்த ஊன் இயல்புன்னு என்னது? மாமிச கிரியை, மாம்சத்தில் ஏற்படக்கூடிய சிந்தை, இவைகளை களைய வேண்டும். அப்போ அந்த ஊன் இயல்பை களையிறதுக்கு மிக முக்கியமான ஒன்று என்னன்னா எண்ணம். இந்த எண்ணம் தான் அந்த ஊன் இயல்புக்கு முக்கியமான காரணம். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தாவீதையா அதாவது தன்னுடைய உள்ளத்தில் சிந்திப்பார், கணக்கெடுக்கணும், அதுதான் ஆண்டவர் பார்வையில் தீயதாக இருக்கும். பத்சேபாவை அவர் மன கண்ணில் வந்து இச்சையோடு பார்ப்பார், அதனால தான் அவர் வந்து பாவத்தில் விழுவார். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே பாவமாயிட்டு. அப்போ சிந்தனையை தான் நம்ம தூய்மைப்படுத்தணும். அதை குறித்து நீதிமொழிகள் 23:7 சொல்றாரு பாருங்க, இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அந்த மனுஷனுடைய குணமும் அவனுடைய ஆட்டிடியூட் அவன் வாழ்வும் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த இருதயத்தை வந்து நம்ம சுத்திகரிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஆண்டவர் முதல்ல என்ன சொல்றாரு, மனம் திரும்புங்கள் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. மனம் திரும்புங்கள் மத்தேயு 4ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல சொல்றாரு பாருங்க, மனம் திரும்புங்கள், ஆண்டவருடைய ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறதுன்னு சொன்னார். அப்போ உங்க மனம் ஆண்டவர் பக்கம் திரும்புதா? நீங்க சர்ச்சுக்கு போறீங்க, சர்வீஸ் போறீங்க, அநேகம் பேர்கிட்ட ஷேர் பண்றீங்க, என்ன சொல்றீங்க? என் மனசு இன்னைக்கு ஒரு நிலையாவே இல்லை, குடும்பத்திலோட பிரச்சனையெல்லாம் என் மண்டைக்குள்ள ஓடிருச்சு, என்னென்ன சிந்தனையோ வந்துச்சு, நான் என்னால் ஒருமனப்பட முடியல. ஆனால் ஆண்டவருடைய தலையான கட்டளை என்னது? உன்னுடைய முழு இருதயத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு வலிமையோடு ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். அதை தவிர்க்கக்கூடியதற்கு நமக்கு தடையாக இருக்கக்கூடியது என்னது? நம்மளுடைய எண்ணம். அந்த எண்ணத்தை நாம் எப்படி மேற்கொள்வது, அந்த எண்ணத்தை நாம் எப்படி மாற்றிக்கொள்வது? யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 63வது வசனத்தில் அருமையான ஒரு கீ கொடுத்துருக்கிற அந்த சாவி, அந்த வந்து நம்மளுடைய சாபத்தை உடைப்பதற்கான சாவி என்னன்னா, வாழ்வு தருவது யாரு? தூய ஆவியானவர் தான். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஊனியல்பு ஒன்றுக்குமே உதவாது.
அவருடைய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொண்டிருக்கு. அப்போ அது சொல்றாருல யோவான்ல ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருக்கு பாருங்க, வாக்கு மனு உருவானார், அவர் நம்மிடையே குடிகொண்டார். எலிசபெத்தம்மா அங்க நிக்கிறாங்க, மாதாப்பா பார்க்க போறாங்க. உடனே என்ன சொல்றாங்க, உன் வயிற்றில் உள்ள குழந்தை என் வயிற்றில் உள்ள குழந்தை துள்ளுது, நீ ஆண்டவருடைய வார்த்தை உண்மை என்று நம்பிய நீ பேர் பெற்றவர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த வாக்குக்கு தான் முக்கியத்துவம். சிலவங்க நம்ம வார்த்தை ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னா நம்மளை எவ்வளோ ஹர்ட் பண்ணுது. அப்போ ஆண்டவருடைய வார்த்தை எவ்வளோ உயிர் உள்ளது. அவர் சொல்றாரு, இரு பக்கமும் கருக்கு வாய்ந்த வாள் போன்றது. அந்த வார்த்தையை தியானிங்க. சங்கீதம் 1ஆம் அதிகாரத்தில் சொல்றாரு பாருங்க, எப்பொழுதுமே ஆண்டவருடைய வார்த்தை இரவும் பகலும் தியானிக்கிற மனிதன் பாக்கியவான், அவன் செழிப்பாக இருப்பான். உங்க வாழ்க்கையில இன்னும் கஷ்டம் மாறலையா, அதற்கு காரணம் என்ன? அவர் என்னைக்கோ உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டாருங்க. அவர் சொல்றாரு, நீங்கள் ஐஸ்வர்யராகும் பொருட்டு நான் ஏழையானேன் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. இன்னும் அருமையான ஒரு வசனத்துல அவர் பேசுறாரு பாருங்க. எபேசியர் 1ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல சொல்றாரு பாருங்க, அவர் விண்ணை சார்ந்த ஆவிக்குரிய ஆசி அனைத்தையும் கிறிஸ்து வழியாய் நம் மீது பொழிந்துள்ளார். கிறிஸ்துமஸ் கொண்டாடிட்டோம், இயேசு பிறந்துட்டார் உங்க உள்ளத்துல இல்லத்துல அப்படின்னா அவருடைய ஆசீர், விண்ணக ஆசீர், ஆவியானவருடைய ஆசீர் எல்லாம் உங்க வீட்டுக்குள்ள இருக்கு. அப்ப அந்த கீயை நீங்க ஏன் எடுத்து யூஸ் பண்ணி அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியல? உபாகமம், அதாவது இணைச்சட்டம் 28 1 முதல் 12 வரைக்கும் சொல்லப்பட்ட அத்தனை ஆசீர்வாதங்களை உங்களால ஏன் சுதந்திரித்துக் கொள்ள முடியலன்னா உங்களுடைய எண்ண ஓட்டம் சரியில்லை. உங்க எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்க. தேவையில்லாத குப்பையான காரியங்களை நீங்க உங்க மனசுக்குள்ள போடாதீங்க. ஒருத்தரை போய் சந்திக்கிறீங்க, நோய்ப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு நீங்க ஆறுதல் கூறுங்க, அவங்களுக்கு ஆண்டவரை பத்தி எடுத்து சொல்லுங்க. அதுக்கு பதிலாக அந்த நோயுடைய டெப்த்தை போய் ஆராயாதீங்க. அதை ஆராய்ஞ்சு படுறதுனால உங்களுக்கு என்ன? நீங்க என்ன டாக்டரா? நீங்க என்ன சுகமளிக்க போறீங்களா? ஏன் தேவையில்லாத காரியங்களை அதிக இன்வால்வ் பண்ணிக்கிறீங்க நீங்க உங்களை? நெகட்டிவான காரியங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீரியல்ல, அதுக்கப்புறம் ரீல்ஸ் பார்க்கறது, யூடியூப் பார்க்கறது, இதனால் கால விரயமாகுது. உங்களுக்கே தெரியாம சாத்தான் உங்களுடைய ஆசீர்வாதத்தை திருடுறான். நீங்க வேதத்தை வாசிக்க முடியாதபடிக்கு உங்க நேரத்தை திருடுறான். நீங்க ஒன்னே ஒன்று, ஒரே ஒரு வாக்கு தத்தத்தை சொல்லி பாருங்க. இப்போ நான் செய்யற காரியம் ஆண்டவருக்கு பிடிக்குமா, இது ஆண்டவருடைய திருவுளம் தானான்னு கேட்டு பாருங்க. ஆண்டவருடைய ஆவியானவர் உங்களோட பேசுவார். இது உங்களுடைய திருவுளம் இல்லை, உடனே எழுந்துரு, நீ போனை வையி, நீ ஆண்டவருடைய பாதத்துக்கு போ, நீ ஜெபம் பண்ணு, இல்லைன்னா மனசுக்குள்ளே ஜெபம் பண்ணிட்டு ஏதாவது ஆக்கப்பூர்வமான ஒரு வேலைக்கு போ அப்படின்னு சொல்லுவார். அப்போ நீங்க ஒரு பஸ்ஸை பார்க்குறீங்க, ஒரு தூத்துக்குடி பஸ் இருக்குன்னா அந்த தூத்துக்குடி பஸ்ஸை பார்த்தீங்கன்னா உங்கள் கால் ஆட்டோமேட்டிக்காக அந்த பஸ்ஸில் ஏறும், அதை கிளைம் பண்ணும், மேலே ஏறி உட்காருங்க, போவீங்க. அப்போ உங்கள் வழியை போய் அடையணும்னா, உங்கள் ஊரை போய் அடையணும்னா அதை பார்க்குறீங்க, புறப்படுறீங்க, செல்றீங்க. அப்போ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும்னா வார்த்தையை பார்க்கணும், அதை வாசிக்கணும், அதை தியானிக்கணும், நமக்காக சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்குள்ள ஒரு மாறுதல் இருக்கா? ஒழுக்கக்கேடாக நடக்கிறாங்களா? முரண்பாடு இருக்கப்படுதா? ஐயோ எனக்கு என்ன ஆண்டவர் ஒன்று சொன்னார், இங்கே என்னமோ இப்படி இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் உன் பிள்ளைகளுக்கு கற்றுக்கொள்வார். சொல்லியிருக்கீங்களாப்பா, என் பிள்ளைக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கலையே, கற்றுக் கொடுப்பீங்க நான் விசுவசிக்கிறேன். உமக்கு ஸ்தோத்திரம். சொல்லி பழகுங்க. உங்கள் கணவனுக்காக, உங்கள் பொருளாதார தேவைக்காக, நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்க மாட்டேன்னு, நான் கடன் வாங்குற சூழ்நிலையில் இருக்கிறேனே, இந்த சாபம் எனக்கு மாற வேண்டும், என் ஆசீர்வாதத்தை நான் பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆசீர்வாதத்துக்கான பாதையில் செல்லுங்க. தேவையில்லாத கதைகள், யார் யாரெல்லாம் உங்ககிட்ட குப்பைகளை கொட்டுறாங்களோ அதையெல்லாம் அவர்கள் மேலேயே தூக்கி போட்டுட்டு தேவனுடைய ஆசீர்வாதம் மாத்திரம் எனக்கு தேவைன்னு சொல்லிட்டு அதை நோக்கி நீங்கள் நடந்தீங்கன்னா சகல ஆசீர்வாதமும் உங்களுக்காக வரும். உங்கள் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார். அதனால தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஒரே ஒரு வழி, 1 யோவான் 3 சாப்டர்ல பார்த்தீங்கன்னா 1-2 சொல்றாரு பாருங்க, உன் ஆத்துமா வாழ்வது போல உன் உடல் அமைதியும் சமாதானமா இருக்கும். அப்போ உங்க ஆத்துமா சந்தோஷமா வாழ்ந்துச்சுன்னா உங்க உடலும் உள்ளமும் சமாதானமா இருக்கும். ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார், ஆசீர்வதிப்பார், சகல தேவைகளை உங்களுக்கு நல்குவார். நீங்கள் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் அபிரகாமின் ஆசீர்வாதம் உங்கள் வீட்டுக்குள் வந்து தங்கும். அதற்கான சாவி என்னது? உங்களுடைய எண்ண ஓட்டம். அந்த எண்ணத்தை சரி செய்து கொள்ளுங்கள், சீர்படுத்துங்கள். பைபிளை திறங்க, வாசிங்க, அவருடைய வேத வசனத்தை தியானிங்க. முரண்பாடான சூழ்நிலை முழந்தாள் படியிட்டு ஜெபிங்க. சூழ்நிலையை மாற்றவல்ல தேவன் உங்களோடும் என்னோடும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.